அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு. ஏன்னா நம்முடைய தலையெழுத்தையே நல்ல முறையில் மாற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட இந்த ஒரு திக்ரை நம்ம தொடர்ந்து 3 நாட்கள் நம்ம ஓதிட்டு வந்தாலே போதும், நம்மளோட தலை விதி மாறுறதை நம்ம கண்கூடாக உணர முடியும். மேலும் எந்த ஒரு அமலையுமே நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு அமலில் அல்லாஹ் தாலா நம்மளோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு அமல் நம்முடைய தலையெழுத்தை மாற்றிரும். அதனால் எந்த ஒரு அமலையும் சாதாரணமாக நினைக்காதீங்க. அதுவும் இந்த ஒரு அமல் இந்த நொடி நீங்கள் ஓதி பாருங்க, அல்லாஹ் தாலா நொடியில் உங்களோட ஒட்டுமொத்த தலைவிதியவே மாற்றிடுவான். உங்களை பிடிச்ச முசீபத்துக்கள் அனைத்துமே நீங்கும். இப்போது இருக்கிறதுல மிக மோசமான முசீபத் என்ன அப்படின்னா கடன் பிரச்சனை தான். இன்றைக்கு கமெண்ட்ஸ் எடுத்து படித்து பார்த்தா கடன் அதிகமாக இருக்குது, உயிர் வாழவே முடியலை, பேசாமல் செத்தரலான்னு தோணுது. அந்த அளவு ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா அது இந்த கடன் பிரச்சனை தான். ஆனால் இதற்கு ஏராளமான வஜீஃபாக்களும் ஏராளமான அமல்களும் இருக்குது. அதை நம்பிக்கையோடு செய்யணும். சரிவர அந்த அமல்கள் செய்யும்போது கூட நம்முடைய வாழ்க்கை முறையையும் நம்ம நல்ல முறையில் மாற்றணும். இப்போ ஒரு பக்கம் அமல் செஞ்சுக்கிட்டே ஒரு பக்கம் வட்டி வாங்கிக்கிட்டோ அல்லது வட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய அமல்களுக்கு எந்த விதமான பலனுமே இருக்காது. அதே போல தான் ஒவ்வொரு சின்ன சின்ன அமல்களையும் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த அமல்களுக்குரிய ஒரு கண்ணியம் நம்முடைய வாழ்க்கையில் வந்துடணும். நம்ம எந்த விதமான பாவங்களும் இல்லாமல் எந்த இடத்துல தவறு செய்கிறோம், எந்த இடத்துல நம்ம பண்ணுற தப்பு நம்முடைய துவாவுக்கு பதிலளிக்காமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நாமளே தேடி பிடிச்சி அதை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு சின்ன அமல் போதும், நம்முடைய தலைவிதியவே மாற்றி அமைக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அமல், ஒரு ரூபாயை அல்லாஹ்கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தாலா 1 கோடி ரூபாயை தருவான். ஓதிய நிமிடத்திலேயே அதிர்ஷ்டசாலி ஆக்கக்கூடிய சூப்பர் திக்ரு தான். ஒரு பம்பர் பரிசு கிடைச்சா எவ்வளவு மகிழ்ச்சி அடைவோமோ அவ்வளவு மகிழ்ச்சியை இந்த திக்ரு ஓதும் போது நமக்கு கிடைக்கும். அந்த அளவு நம்ம மகிழ்ச்சி அடைந்து நம்ம ஓதணும். இன்னும் கடனால் வாழ்க்கையே நரகமானவர்களுக்கு கடனை அடைக்க இதை விட சிறந்த ஒரு வழியை நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது. இந்த ஒரே ஒரு திக்கரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட வெறும் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சு ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள். ஏன்னா இந்த வார்த்தையை ஓதி ஒரு நபியுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா மிகப்பெரிய உயரத்தில் கொண்டு போனான். அது போல ஒரு உயர்வை இதுவரை யாருக்குமே அந்த அல்லாஹ் தாலா கொடுக்கவே இல்லை. ஏன்னா இது அப்படிப்பட்ட வார்த்தை.
இப்போது நம்ம ஒரு துவாவை கேட்குறோம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வே எனக்கு யாருக்குமே கொடுக்காத ஒரு விஷயத்தை எனக்கு கொடு அப்படின்னு நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம தான் அல்லாஹ்விடத்தில் வாங்க தெரியாமல் இருக்கோம். ஆனால் ஒரு நபி அல்லாஹ்விடத்தில் இப்படி ஒரு வார்த்தையை, இப்படி ஒரு துவாவை கேட்டு யாருக்குமே கொடுக்காததை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் கொடுத்துட்டான். இதுவரைக்கும் யாருக்கும் அந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. அப்படிப்பட்ட அந்த திக்ர் என்ன, அந்த நபி யார் அப்படின்னா அதுதான் நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியது. அது என்ன துவா அப்படின்னா, ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யன்பகி லிஅஹதிம் மிம் பஅதி இன்னக அன்தல் வஹாப். இதனுடைய பொருள், ரப்பே என்னை மன்னிப்பாயாக, இன்னும் எனக்கு வழங்குவாயாக. எதை? முல்கல் லா எம்பகி லிஅஹதிம் மிம் பஹதி, யாருக்குமே இதுவரை கொடுக்கப்படாத மிகப்பெரிய அரசாங்கத்தை எனக்கு பெரும் கொடையாக கொடுப்பாயாக. நிச்சயமாக நீதான் கொடையளிப்பதில் மிகச்சிறந்தவன், வாரி வழங்குறதுல ரப்பு நீதான் சிறந்தவன்னு சொல்லக்கூடிய அழகான அற்புதமான ஆழமான துவா. இதில் ஒரு பாவ மன்னிப்பிற்கான வார்த்தையும் இருக்குது, அல்லாஹ்வை புகழ்றதுக்கான வார்த்தையும் இருக்குது, இன்னும் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் வஹாபுங்கிற வார்த்தையும் இருக்குது. இந்த மூன்றுமே சேர்த்து நம்முடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தும். எனவே யாராவது கடனில் கஷ்டப்படுறீங்க, வாழவே முடியலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தொடர்ந்து 3 நாட்கள் இந்த துவாவை நம்பிக்கையோட இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதி பாருங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய செல்வத்தை எங்கே இருந்தாலும் சரி தேடி பிடிச்சி உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து தாழ்மையாக போடுவான். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் நம்ம எதை வேண்டுமானாலும் கேட்டு அடைந்து கொள்ள முடியும். ஆனால் நமக்கு தான் கேட்டு வாங்க தெரியல. அல்லாஹ் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கான். ஏன்னா அல்லாஹ் பெரும் கொடையாளனாக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒரு நபியுடைய வாழ்க்கையை மாற்றி ஒரு நபியை யாருக்கும் கொடுக்காத அரசாங்கத்தை கொடுத்து அல்லாஹ் கௌரவப்படுத்தியது போல, உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தது போல நமக்கும் மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுப்பானாக. செல்வத்தில் மட்டுமல்ல, அத்தனை விஷயங்களிலும் நமக்கு உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.